அண்ணா இதில் பஜ்ஜி இருக்குது, அப்படி எல்லாருக்கும் கொடுத்துருங்க. சாப்பிட்ருங்க, அப்படியே சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்ருங்க.
ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆமா, சாப்பாட்டை பார்த்தா ஏற்ற வர்றேன்.
போட்டதை எடுக்கிறேன்.
சாப்பிட்டு வெட்டுவோம்.
ஐயோ பார்த்து.
போட்டாவுக்கு திறந்தா கவுந்துட்டு அதே மேலே விட்டா போய்.
சரி,
சரி,
போதும் போதும் போதும், நீ ஊற்றிக்கம்மா. மீன் குழம்புலன்னு
எடுக்கவே எடுக்கவே இருங்க.
ஊர்
சாப்பாடு கூட
இருங்க, அங்கிட்டு வாங்கம்மா. அந்த அனிதாட்ட வாங்க.
வாங்க வாங்க.
இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க.
அனிதாட்ட இருக்கு வாங்க.
நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு வீட்டு குழம்பு சாப்பாடாம்மா?
ஆமா ஆமா ஆமா, தாய்மவன் தான்.
ஆமாம், ரெண்டும் தாய்மாமன்.
அப்படிங்களா? இன்றைக்கி என்ன சாப்பாடுமா?
இன்னைக்கு இந்த சாப்பாடு மீன் பொரிச்சு மீன் குழம்பு
மீன் குழம்பு.
ஆ ஆ
எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஊறுகாய் இந்த பச்சி வாங்கி தந்திருக்கிய. ஆமா, டீக்கு நல்லா இனிப்பு போண்டா சாப்பிட்டோம்.
ம்.
எல்லாமே திருப்தியா சாப்பிட்ருக்கோம் இன்னைக்கு.
எம்மடி
என்ன என்ன மீன்மா இன்னைக்கு?
இன்னைக்கு ஊளி மீனும் சென்னகரை வெலை மீன்.
ஆ ஆ.
அந்த அம்மாட்ட கேட்டதோட முடிச்சுக்கிடுங்க தம்பி.
அம்மா நீங்கள் என்ன சாப்பாடுமா?
சொல்லு,
சொல்லு.
திரும்பவே வேண்டாம்.
புளிக்குழம்பா? சரி.
புளிக்குழம்பு கோஸ் கூட்டு.
சொல்லுமா, மீன் தான் சொல்லணும்.
ஆ.
அவ்வளவுதான்.
அம்மா நீங்கம்மா?
புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா?
நம்ம எந்த காலம் பேட்டிக்கு போறோம்?
யார், நான் தானே? இல்ல இல்ல, மீன் குழம்பு கேட்டாங்களா?
அம்மா நீங்கம்மா, நீங்கள் என்ன சாப்பாடு?
சாம்பார் பச்சி கொடுங்க.
சாம்பாரா? அப்பளம். ம்.
சாம்பார்.
அவியலுக்கு கொடுங்க அப்படியே. இந்த அந்த ரெண்டு பேருக்கு கொடுத்துருங்க.
எடுத்து அங்க கொடுங்க.
அங்கிட்ட ஆளுக்கு ஒன்று.
அப்பளம் அப்புறம் வந்து மிதுக்க வத்தலா?
ஆமாம்,
ம்.
அவ்வளவுதான், கரெக்டு தானே?
இருக்கிறதுல நான் தான் கொண்டு
இந்தாங்க.
நீங்களும் மிதுக்க வத்தல் கொண்டு வந்திருக்கீங்களா?
நான் தான் கொண்டிருக்கேன் ஐயா அப்பளம்.
ஓ சரி.
அதையும் எடுக்கணுமா?
ஆமா, அது ஒரு பேட்டிக்கு எல்லாம்
காலையில் சாப்பிட்டு கொஞ்சம்
நீங்கள் என்ன சாப்பாடுமா?
பருப்பு குழம்பும் சாம்பாரும் தக்காளி
நல்லா நிமிர்ந்துட்டு
தக்காளி வதக்கி கொண்டு வந்திருக்கீங்க.
தக்காளி தக்காளி பருப்பு குழம்பும் சாம்பாருமா எப்படி
ஆ.
தக்காளி விட்டு அங்க கொண்டாங்க.
வராது.
நல்லா நல்லா.
வருது கிடி.
துண்டு மீன் போட்டு குழம்பு வச்சுட்டு வச்சம்மா.
அம்மா, நீங்கள் என்ன சாப்பாடுமா?
இங்கெல்லாம் சாம்பார் நாங்கள் வேற கேட்க மாட்டோம்.
புளிக்குழம்பா?
அவங்களுக்கு புளிக்குழம்பு சாம்பார் தான்.
ஆ, நீங்கக்கா? சாம்பார் தானா?
இங்கேயும் சாம்பார் இட்லி.
இங்கேயும் சாம்பார் தானா? இட்லி கொண்டு வந்துட்டீங்களாம்மா?
ஆமாம், நான் சாப்பிடக்கூடாது சாப்பாடு, விரதம் பிடிக்கிறேன்.
இட்லி எடுங்க ஃபர்ஸ்ட்.
விரதம் இருக்கீங்களா? சரி சரி.
மாலை போட்டு.
ஆ, லேட்டாகுங்க.
வாங்கி சாப்பிட மாட்டாங்க.
அம்மா, நீங்கள் வைக்கிறதுல ரொம்ப பிடித்தமான குழம்புனா என்ன குழம்புமா?
புளிக்குழம்பு, வெண்டைக்காய், வெண்டை புளிக்குழம்பு, மீன் குழம்பு ரொம்ப நல்லா வைப்பேன், நல்லா பிடிக்கும்.
ரொம்ப நல்லா வைப்பீங்க. ம். இப்போ உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க மற்றவங்கெல்லாம் விரும்பி கேட்கக்கூடிய குழம்புனா?
அதெல்லாம் கறி குழம்பு, மீன் பொரியல், ரசம், இதை தான் விரும்பி சாப்பிடுங்க.
ஆ. ம். உங்களுக்கு பிடிச்சது புளிக்குழம்பு.
ஆமாம், எனக்கு புளிக்குழம்பு மீன் குழம்பு தான்.
ஆ, வேறு கூட்டு வகைகள்லாமா?
ம். கூட்டு வகையில் காய்கறி எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே நாங்க சாப்பிடுவோம்.
ஆ,
ம்
சின்னது சாப்பிடாது.
இப்போ இது போல் நீங்கள் வேலைக்கு வர்ற இடங்கள்ல தோட்டத்தில் இப்படி உட்காந்து சாப்பிட்றதுக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்?
ம் ம். இப்படி சாப்பாடு தான் தொண்டைக்குள்ளே இறங்கும்.
மீன் சாப்பாடு.
மீன் சாப்பாடு, ரசம், சாம்பார்.
இதோட கஞ்சி ஒன்று தான் நல்லா இருக்கும், பிடிக்கும்.
ஆ. ம். உங்களுக்கா? உங்களுக்கு இது போல் இங்கே கொண்டு வந்து சாப்பிட்றதுல என்ன பிடிக்கும்?
இதோடையும் கஞ்சி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கஞ்சி தான்.
ஆனால்.
மீன் வாட்டை அடிக்கக்கூடாது.